எல்லாரும் பணம், சொத்து, வீடு, காரு இப்படி எல்லாம் வேணும்னு அலையிறாங்க. அது தப்புன்னு சொல்ல வரல. பட் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். நாம் இவ்வுலகில் வாழ்வது சில காலம்தான். அந்த பொன்னான காலத்தை வெறும் பணத்தை சேர்த்து வைக்கவும், வீடு, நிலம், கார் என்ற அனைத்தையும் சம்பாதிக்க வேண்டும் என்று ஓடி ஓடி உழைத்துவிட்டு சம்பாதித்த எதையும் அனுபவிக்காமல் இறந்து விடாதீர்கள். வாழ்க்கை சர்ன்னு ஓடி போயிடும். அதனால உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை ரசித்து அனுபவித்து வாழுங்கள். ஒரு சின்ன வாடகை வீட்டில் இருக்கிறீர்களா? கவலையே வேணாம். அங்கே இருந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழலாம். என்னங்க சொந்த வீடு, வாடகை வீடு? நம்ம உயிரே நம்ம உடம்புல வாடகைக்கு தாங்க இருக்கு. ஒரு நாள் அதையும் காலி பண்ணி தான் ஆகணும். அதை யோசிக்காம சொந்தமாக எல்லாம் இருக்கணும்னு திங்க் பண்ணுறோம். பட் உங்கள் உயிரை உங்களால் பர்மனண்டாக சொந்தமாக்கிக்க முடியுமா? உங்களுக்கு பின்னாடி உங்கள் குழந்தைகள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி நல்லா உழைப்பீங்க, நல்லா சம்பாதிப்பீங்க, சரிதான். ஆனால் அதுக்காக உங்கள் லைஃப்பை வாழாமலே போயிடாதீங்க. அவங்களுக்கு சொத்து சேர்த்து வைக்கிறதுக்காக நீங்கள் பிறக்கலை, ஓகேவா? உங்கள் வாழ்க்கையை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ தான் நீங்கள் பிறந்திருக்கீங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் நல்ல படிப்பையும் நல்ல அறிவையும் நல்ல குணத்தையும் அவங்களுக்கு கொடுத்துட்டு போங்க. அது போதும். அவங்களே அவங்க லைஃப்பை செம்மையாக வாழ்வாங்க. ஸோ நம்ம வாழ போகிற கொஞ்ச காலம் நாம் என்ன பண்ணால் சந்தோஷமாக இருப்போமோ அதை பண்ணி சந்தோஷமாக இருங்க. ஆனால் அது அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தாதபடி இருக்கணும். அது ரொம்ப முக்கியம்.